அன்பர்களுக்கு வணக்கம். எங்கும் எதிலும் இறைவன் இருக்கிறார் என்பதை பற்றின பதிவு தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு ஊரில் கடவுள் மேலே மிகவும் பக்தி கொண்ட வடிவேலன்றவர் வாழ்ந்து வந்தார். பெரியவர்களை மிகவும் மதிப்பார். ஏழையான வடிவேலன் போதும் என்ற மனதுடன் வாழ்ந்து வந்தார். செய்யும் தொழிலே தெய்வம் என்று கருதி நேர்மையாக தொழில் செய்து வாழ்ந்து வந்தார். அவருக்கு மனைவியும் குழந்தைகளும் இருந்தார்கள். ஒரு சமயம் அவருக்கு இறைவனை நேரில் தரிசிக்க வேணும்னு எண்ணம் ஏற்பட்டது. இறைவா, நீங்கள் உங்கள் தரிசனத்தை எனக்கு தந்து அருள் புரியுங்கள் என்று பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். ஒரு நாள் வடிவேலனின் பிரார்த்தனை பலித்தது. கடவுள் வடிவேலனின் கனவில் தோன்றி, அன்பனே, வரும் திங்கட்கிழமை நான் உன் வீட்டிற்கு வருகிறேன் என்று கூறினார். கனவு கலைந்து எழுந்த வடிவேலன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். தன் மகிழ்ச்சியை மனைவியிடமும் குழந்தைகளிடமும் பகிர்ந்து கொண்டார். அவர்கள் தங்களுக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிட்டியதே என்ற மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்தனர். கடவுள் தங்கள் வீட்டிற்கு வரும்பொழுது அவரை எப்படி உபசாரம் செய்யலாம் என்று கலந்து பேசி கொண்டிருந்தார்கள். இறைவனுக்கு வழங்குவதற்கு இனிப்பு தயார் செய்ய வேண்டும், அவருக்கு புதிதாக ஒரு ஜோடி செருப்பு கொடுக்க வேண்டும், அது மட்டுமல்ல சால்வையும் அளிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். கடவுளை பற்றியே அவர் வீட்டில் பேசி கொண்டிருந்தார்கள். கடவுள் கூறிய திங்கட்கிழமையும் வந்தது. வடிவேலனின் குடும்பத்தினர் வீட்டை அலங்கரித்து வைத்திருந்தார்கள். ஆவலோடு வாசல் கதவு அருகில் காத்து கொண்டிருந்தார்கள். காலை மணி 8 ஆயிற்று. அப்பொழுது வடிவேலனின் வீட்டு அருகில் ஒரு பெண் தன் குழந்தையுடன் வந்து கொண்டிருந்தாள். அவளது நடையில் ஒரு தளர்ச்சி காணப்பட்டது. வடிவேலன் வீட்டுக்கு அருகில் வந்தபொழுது அந்த பெண் மயங்கி விழுந்து விட்டாள். வடிவேலன் அந்த பெண் அருகில் சென்று அந்த பெண்ணுக்கு உதவி செய்தார். சிறிது நேரத்தில் அவள் மயக்கம் தெளிந்து கண் விழித்து பார்த்தாள். வடிவேலன் அவளுடன் பேசியபோது அவளும் அவள் மகளும் வறுமையின் காரணமாக 3 நாட்களாக சாப்பிடாமல் பட்டினியாக இருப்பது தெரிய வந்தது. அதனால்தான் அவள் பசியில் மயங்கி விழுந்ததும் தெரிய வந்தது. காரணம் தெரிந்ததும் வடிவேலன் அவர்களை தன் வீட்டிற்குள் அழைத்து சென்று கடவுளுக்காக வைத்திருந்த இனிப்பை எடுத்து அந்த பெண்ணுக்கும் அவள் குழந்தைக்கும் கொடுத்தார். மீதி இருந்த இனிப்பையும் அவர்களிடமே கொடுத்து இவற்றை எடுத்து செல்லுங்கள் என்றார். அந்த பெண் வடிவேலன் குடும்பத்தினருக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றாள் தன் குழந்தையுடன். வடிவேலன் உள்ளம் இறைவன் பக்கம் திரும்பியது. அவர் எப்பொழுது வரப்போகிறார் என்று பரபரத்து கொண்டிருந்தார். நேரம் கடந்தது. இந்த நிலையில் கடுமையான வெயிலில் ஒரு பிச்சைக்காரர் வடிவேலன் வீட்டிற்கு அருகில் வந்தார். அவர் வடிவேலனிடம், உங்களிடம் ஏதாவது பழைய செருப்பு இருந்தால் அதை எனக்கு கொடுத்து உதவுங்கள் என்று வேண்டினார். வடிவேலன் வீட்டிற்குள் சென்று தான் இறைவனுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த அந்த புதிய செருப்பை எடுத்து வந்து பிச்சைக்காரனிடம் கொடுத்தார். அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட பிச்சைக்காரன் நன்றி தெரிவித்துவிட்டு கிளம்பிவிட்டார். மாலையில் குளிர் கடுமையாக இருந்தது. குளிரில் நடுங்கியபடியே முதியவர் ஒருவர் தெருவில் நடந்து வந்தார். அவரை பார்த்த வடிவேலன், இவர் இப்படி குளிரில் கஷ்டப்படுகிறாரே என்று வீட்டிற்குள் சென்று இறைவனுக்காக வைத்திருந்த சால்வையை எடுத்து வந்தார். அவர் மனைவியோ இறைவனுக்காக இதை மட்டுமாவது வைத்திருங்கள் என்று தடுத்தாள். ஆனால் வடிவேலனோ தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. சால்வையை முதியவருக்கு போத்தினார். அவர் வடிவேலனுக்கு நன்றி கூறிவிட்டு சென்றார். அன்று பகல் முடிந்தது, இரவும் வந்துவிட்டது. கடவுள் வரவே இல்லை. வடிவேலன் மிகவும் மனம் வருந்தினார். அந்த ஏமாற்றம் அவரை பெரிதும் பாதித்தது. வடிவேலன் கடவுளிடம், கடவுளே, நீங்கள் ஏன் இன்று என் வீட்டுக்கு வரவில்லை என்று கேட்டு பிரார்த்தனை செய்தார். அப்பொழுது இறைவனின் குரல் அசிரியாய் ஒலித்தது. இன்று நான் 3 முறை உன் வீட்டிற்கு வந்தேன் வடிவேலா, நீ கொடுத்தவற்றை பெற்றுக்கொண்டேன். முதலில் ஒரு ஏழை பெண்ணாக உன் வீட்டிற்கு வந்தேன், நீ கொடுத்த இனிப்புகளை பெற்றுக்கொண்டேன். இரண்டாவதாக ஒரு பிச்சைக்காரர் வடிவத்தில் வந்து நீ எனக்காக வாங்கி வைத்திருந்த செருப்பையும் பெற்றுக்கொண்டேன். அடுத்து ஒரு முதியவர் வடிவத்தில் வந்து நீ எனக்காக வைத்திருந்த சால்வையும் நான் பெற்றுக்கொண்டேன் என்றார். வடிவேலன் ஆச்சரியத்தில் மகிழ்ந்தார். கடவுளுடைய விருப்பத்தினால்தான் நாம் அனைவரும் இங்கிருக்கின்றோம். இறைவனுக்காக பணியாற்றும் பேறு பெற்ற நாம் பாக்கியசாலிகள் ஆவோம். நாம் ஒரு உயிரினத்திற்கு ஒரு பிடி சோறு கொடுக்கும்பொழுது அந்த விலங்கையோ அந்த உயிரினத்தையோ இறைவனாகவே நினைத்து வழிபட வேண்டும். இறைவனே எல்லாமுமாய் இருக்கிறார், எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காகவே இக்கதை. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.